தூறல்களால் பயிர்கள் விளையாது, ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை என்கிறார் குன்றக்குடி அடிகளார், தெய்வ திருமகன் நமது ஐயா குன்றக்குடி அடிகளார். அப்படி இந்த இலவசங்களை கொடுத்து ஏமாற்றுகிற ஒரு தேசம் தேசம் அல்ல என்கிறார். நாம் தொடர்ச்சியாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இம்மானுவேல் ஆலயத்தில் இயேசு பிரானை வணங்குகிறோம். இம்மானுவேல் ஆலயத்தில் இயேசு பிரானை வணங்குகிறோம். பிறகு நபிகள் நாயகம் அந்த கோயிலிலே நாம் நபிகளை வணங்குகிறோம். இந்துக்கள் தெய்வமான இந்துக்கள் கடவுள்களையும் வணங்குகிறோம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் துன்ப துயரங்களை நமக்கு தருபவர்களுக்கே வாக்கு செலுத்தி வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறோம், அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவும் வணங்குகிறோம். நாம் இயேசுவை வணங்குவது உண்மையானால், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கரை அவர்கள் பாதையில் பயணிப்பது உண்மையானால், நீங்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிமுகம் செய்துள்ள அன்பு தங்கை அப்சியா நசீரன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தியே ஆக வேண்டும். கவனத்தில் கொள்ளுங்கள், இது அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகம். சுதந்திரம் பெற்ற 75 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆனால் உங்களை மன நோயாளிகளாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆளும் ஆட்சியாளர்கள். சிந்தியுங்கள். அருகாமையில் கேரளா இருக்கிறது, கர்நாடகா இருக்குது, மகாராஷ்டிரா இருக்கிறது. எந்த மாநிலத்திலாவது ரேஷன் கடைகளில் ரேஷன் அரிசி விநியோகம் செய்கிறார்களா? சிந்தித்து பாருங்கள். ரேஷன் அரிசி செய் ஒரு பேரன்பு மிக்க தலைவன் நமக்கு கிடைத்திருக்கிறார். ஐயா இளையராஜா சொன்னதை போல சீமான் ஒரு மகத்தான அற்புதமான மனிதர். அவர் கையிலே அவர் தோள்கள் வலிமையாக இருக்கும் போதே இந்த தமிழ்நாட்டு மக்கள் அதிகாரத்தை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்கிறார். சிந்தியுங்கள். சிந்தித்தால் மட்டுமே இதற்கு வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ஊழல் நிறைந்த ஆட்சியாக இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பாருங்க, கஞ்சா விற்கிறவன் பணக்காரனாகிறான், மதுவை விற்கிறவன் பணக்காரனாகிறான், பீடாவை விற்கிறவன் பணக்காரனாகிறான், ஊழல் லஞ்சம் பெறுபவன் பணக்காரனாகிறான், ஊரை கொள்ளையடிக்கிறவன், ஊராங்குடியை கெடுத்தவன், ஊராஞ்சொத்தை இன்னொருத்தருக்கு பட்டா போட்டு கொடுத்தவன், இவெல்லாம் ஊரில் வாயிறான். ஆனால் 3 வேளை சாப்பாடு உணவு கொடுக்கிற விவசாயி இன்னைக்கு வரைக்கும் ஏழையாக இருக்கிறான்.
யோசிங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் இறந்து 2000 வருடம் ஆயிடுச்சு. 2 வருடங்களுக்கு மேலே ஆகுது, 2000 வருடங்களுக்கு மேலே ஆகுது. ஆனால் அவர் கற்பித்து வைத்த போதனைகளும் அரும்பெரும் சிந்தனைகளும் இன்று உயிர்ப்போடு இருக்குது. காரணம் ஏன்னா அவர் இறந்து விட்டார், இன்றும் அவர் மறுபிறவியாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம் அவர் எடுத்து வைத்த முழக்கங்களும் பகுத்தான பகுத்தறிவாதங்களும் தான் என்பதை அன்பார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கற்பிக்கிறார் நமக்கு. என்ன கற்பிக்கிறார் என்றால், ஒருவன் அடிமையாக இருப்பான் என்பதை உணர்த்திவிடு, பிறகு அவனே கிளர்ச்சி செய்து போராடுவான் என்கிறார். நாம் எல்லோரும் அடிமைகள், அதை தெரிந்து கொண்டோம், இப்போ இது போராடுகிறோம். அதனால் என் அன்பு மக்கள் தவறாமல் வருகின்ற பாராளுமன்றத்தில் அங்கு அன்பு தங்கை அப்ஷா நசிரின் அவர்களுக்கு உங்களது மகத்தான வாக்குகளை அண்ணன் தோள்கள் வலிமையாக இருக்கும் போதே அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து விட்டீர்களேனால் இந்த சமூகம் மேன்மைமிக்க சமூகமாக, ஒரு குற்றமற்ற சமூகமாக இந்த நிலை இந்த தமிழகத்தில் மாறும். என்றைக்கு என் அன்பு உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, என்றைக்கு நீதிமன்றங்களிலும் மருத்துவமனைகளிலும் கூட்டங்கள் குறைகிறதோ அன்றைக்குதான் நோயற்ற சமூகமாக இந்த சமூகம் மாறும். என்றைக்கு நீதிமன்றங்களில் கூட்டம் குறைகிறதோ அன்றைக்கு தான் ஒரு உரிமை பெற்ற நாடாக இந்த நிலம் மாறும். இது எல்லாம் மாற வேண்டும் என்றால் நீங்கள் தவறாமல் நாம் தமிழர் கட்சியை இந்த மண்ணில் மலரச் செய்வதை தவிர வேறு வழி இல்லை. வெற்றிடத்தை காற்று நிரப்பும் என்கிறார் சீன புரட்சியாளர் மாவோ. அரசியலில் இருக்கும் வெற்றிடத்தை கற்றவர்களால் நிரப்பாவிட்டால் மீண்டும் மீண்டும் கழவர்கள் தான் நிரப்புவார்கள். கழவர்கள் என்றால் யார் என்றால், இப்ப சொன்ன பாரு, ஊராங்குடிய கட்டவன், ஊராட்சி ஒளியில போட்டவன், பாலியல் வன்கொடுமை செய்தவன், 4 கொலை 3 கொலை பண்ணவன், இவன் தான் இருப்பான். இவன் ஆட்சிங்க நீ வாழ்ந்தனியா வாக்கரிசி தான் உனக்கு, ரேஷன் அரிசியும் வாக்கரிசி வச்சுக்கிறான் உனக்கு. இது ரெண்டும் தப்பிச்சுன்னா டாஸ்மார்க். ரேஷன் கடையில் 1000 ரூபாய் கொடுக்குறது, டாஸ்மார்க்கில் 1000 ரூபாய் பிடிக்கிறது. ஸ்கூட்டிக்கு மானியம், அங்கே பேருந்து கட்டணம் ஏற்றுறது, பேருந்து கட்டணத்தை ஏற்றிட்டு ஸ்கூட்டிக்கு மானியம். இந்த ரெண்டு பேரை நீ என்னைக்கு ஒழிக்கிறியோ அன்னைக்கு தான் நீ வாழ்வே. கவனத்தில் வச்சுக்கோ. தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி என்கிறார் ஐயா மொழிநேயர் தேவநேய பாவாணர். ஆகையினால் என் அன்பு மக்களே, தமிழர்கள் நம்ம ஒன்றாக வேண்டும், தமிழ் என்றும் வென்றாக வேண்டும் என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். தொடர்ச்சியா பாருங்க, இந்த இனத்தை சிதைத்து அழிந்து கொண்டே இருக்கிறார்கள். உலக வரலாற்றில் எந்த இனத்திற்கும் இப்படிப்பட்ட கொடுந்துயரம் நிகழ்ந்திருக்காது. என் அன்பு உடன் பிறந்தார்களே, கை கால்களை இழந்து, உடல் கூறுகளை இழந்து, உலக பாகங்கள் எல்லாம் இழந்து, உரிமைகளை இழந்து, உடைமைகளை இழந்து, கடைசியில் உயிரை இழந்து அடிமை நிலையில் வாழ வேண்டிய நிலை வந்தது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
பறவைகளுக்கு ரெக்கை போல, வண்டிக்கு அச்சாணி போல, மனிதருக்கு முதுகெலும்பு போல ஒவ்வொரு மனிதனுக்கும் சுதந்திரம் தேவைப்படுகிறது என்கிறார் ஓசே மார்த்தி. அப்படி சுதந்திரமற்ற வாழ்க்கை அர்த்தமற்றது என்கிறார் எங்களுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள். அதை சமூக மக்கள் இந்த